ரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என்னுடைய அன்பின் வார்த்தைகள் இன்றைய நாள் தியானத்துக்காக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் மத்திய எழுதின சுவிசேஷம் பதினோராவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம் கேட்கிறதற்கு காதுள்ளவன் கேட்க கடவன் என்றார் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அநேக இடங்களிலே வெவ்வேறான சூழ்நிலைகளில் கேட்கிறதற்கு காதுள்ளவன் கேட்க கடவன் என்றார் அப்படியென்றால் அவர் சொல்லப்போகும் கருத்தின் முக்கியத்துவத்தை நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக முதலாவது மத்திய பதினோராவது அதிகாரம் பதினைந்தாவது வசனத்துல யோநிலை குறித்து தனக்கு முன்பாக வழியை ஆயத்தம் பண்ணும்படி தீர்க்கதரிசிகளால் முன்னுரைக்கப்பட்ட ஒழிக்கும் சத்தமாக வெளிப்பட்டதை சொல்லும் போது கேட்கிறதற்கு காதுள்ளவன் கேட்க கடவன் என்றார் மீசியாவின் வருகைக்காக ஜனங்கள் பல ஆயிரம் ஆண்டுகளாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த வழியில மீசியாவின் வருகையை முன்னறிவிக்க வந்தவன் என்று சொல்லி தானே அந்த மேசியா என்ற ஜனங்களுக்கு தம்மை வெளிப்படுத்தும்படிக்காக அந்த வார்த்தை உறுதிப்படுத்தும்படிக்காக கேட்கிறதற்கு காதுள்ளவன் கேட்க கடவன் என்றார் இரண்டாவதாக வசனமாகிய விதை இருதயமாகிய நிலத்தில் விழுந்து பலன் கொடுப்பதை குறித்து சொல்லும்போது தேவனுடைய வார்த்தை இருதயத்தில் பத்திரப்படுத்தி வசனத்தை கேட்டு நாம் பலன் கொடுக்க வேண்டியதன் முக்கியத்துவத்தை சொல்லும்போது போது கேட்கிறதற்கு காதுள்ளவன் கேட்க கடவன் என்றார் மூன்றாவதாக மார்க் எழுதின சுவிசேஷம் நான்காவது அதிகாரத்தில் நீங்கள் கேட்கிறதை கவனியுங்கள் எந்த அளவினால் அழைக்கிறீர்களோ அந்த அளவினாலே உங்களுக்கு அழைக்கப்படும் என்று தேவனுடைய வார்த்தையை நாம் கேட்பதன் முக்கியத்துவத்தை குறித்து சொல்லும்போது கேட்கிறதற்கு காதுள்ளவன் கேட்கக்கடவன் என்றார் நான்காவதாக உலகத்தின் முடிவில் நடக்க இருக்கும் சம்பவங்களைப் பற்றி சொல்லும்போது கலைகளாகிய புல்லாங்கான மனிதர்கள் அக்கினை தள்ளப்படுவார்கள் என்றும் நீதிமான்கள் பிதாவின் ராஜ்யத்திலே சூரியனை போல பிரகாசிப்பார்கள் என்றும் உலகத்தின் முடிவிலே நடக்கிற சம்பவங்களை சொல்லி அதற்காக ஜனங்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காக கேட்கிறதற்கு காதுள்ளவன் கேட்க கடவன் என்றார் ஐந்தாவதாக எழுதின சுவிசேஷம் ஏழாவது அதிகாரத்துல மனுஷனுக்கு புறம்பே இருந்து அவனுக்குள்ளே போகிறது அதாவது அவன் சாப்பிடுகிறது ஒன்றும் அவனை தீட்டுப்படுத்தாது அவன் உள்ளத்திலிருந்து புறப்படுகிறவைகளே அவனை தீட்டுப்படுத்தும் என்று சொல்லி கேட்கிறதற்கு காதுள்ளவன் கேட்க கடவன் என்றார் பாவமான எண்ணங்கள் சிந்தனைகள் ஒரு மனிதனுடைய உள்ளத்திலிருந்து புறப்பட்டு அவனை தீட்டுப்படுத்தும் என்றார் ஆறாவதாக லூக்கார்தன சுவிசேஷம் பதினான்காவது அதிகாரத்தில் உப்பு நல்லதுதான் உப்பு சாரமற்று போனால் எதனால் சாரமாக்கப்படும் அது நிலத்துக்காக எருவுக்காகிலும் பயன்படாதபடி அதை வெளியே கொட்டுவிடுவார்கள் என்று சொல்லி கேட்கிறதற்கு காதுள்ளவன் கேட்க கடவன் என்றார் உப்பு தூய்மையானதாகவும் நாம் சாப்பிடுகிற ஆகாரத்துக்கு சுவை கொடுக்கிறதாகவும் தன்னை சார்ந்துள்ள பொருட்கள் கெட்டு போகாதபடி பாதுகாப்பது போல நாமும் இந்த பூமிக்கு உப்பாக கரைந்து சுவை கொடுக்கக்கூடியவர்களாக நம்மை சுற்றிலும் உள்ள பகுதியில் உள்ள மக்களுக்கு பிரயோஜனம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்று கத்த நம்மிடத்திலே எதிர்பார்க்கிறார் உப்பானது சாரமற்று போனால் அது எதற்கும் பிரயோஜனம் இல்லாதது போல சாரமற்ற வாழ்க்கை சாட்சியற்ற வாழ்க்கை நம்மால் யாருக்கும் எந்த பிரயோஜனமும் இருக்காது மற்றவர்களுக்கு பிரயோஜனப்படக்கூடிய வாழ்க்கை வாழ்கிறோமா தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிற காரியம் நம்மிடத்திலே காணப்படுகிறதா என்று நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம் ஜெபிப்போம் அன்புள்ள ஆண்டவரே எங்களை படைத்தவரே எங்களுக்காக ஜீவனை கொடுத்து எங்களை மீட்டு கொண்டவரே கேட்கிறதற்கு காதுள்ளவன் கேட்க கடவன் என்று பல்வேறு காரியங்களை குறித்து எங்களுக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறது ஆய்விற்காக நன்றி செலுத்துகிறோம் எங்களுடைய பாவங்களை சுமந்தத்திற்கு வெளிப்பட்ட இரட்சகராகிய உண்மை ஏற்றுக்கொண்டு உங்களுடைய வேத வசனங்களை தியானித்து அதன்படி நடக்கவும் பரிசுத்தமான வாழ்க்கை இந்த பூமியிலே நாங்கள் வாழவும் இந்த பூமிக்கு உப்பாக நாங்கள் கரைந்து பலன் கொடுக்கத்தக்கதான சுவை கொடுக்கத்தக்கதான கருவை தரும்படியால் எங்கள் ஒவ்வொரு அர்ப்பணித்து ஜபிக்கிறோம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜபிக்கிறோம் பிதாவே ஆமேன்